இந்த சீமானுங்கிற தற்கொலை பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்காகவே இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறார். அவெல்லாம் வந்து ஒரு முறையா பிறந்தாரான்னு கூட தெரியல. மேடையில மட்டும்தான் வீரவேஷம் பேசுவாரு, தம்பிகளா அப்படின்னுவாரு. ஆனா ஒன்னும் இல்லை, ஊசி பட்டாசு தான் அது. திருட்டு பையன் தானே நீ, நீ ஒரு தொடர் நடுங்கி தானே, பொட்டை தானே நீ, உன் பொண்டாட்டி மட்டும் விட்டுட்டு ஓடிப்புட்டியே. ஏ பொண்டாட்டிக்காவது பாதுகாப்பாருடா. இந்த ஈரோடு தேர்தல் முடிட்டோம், எத்தனை பெண்கள் உன் வீடு தேடிட்டு வராங்க பார், கையில விளக்கு மரத்தையோடு வராங்க பார். உனக்கு எச்சரிக்கையா சொல்றோம், ஒழுங்கா இருந்துக்க, ஒழுங்கா இருந்துக்க. நீதிமன்றத்திலே உன்னை காரி உமிழுறாங்க. தந்தை பெரியாரை பற்றி பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. வணக்கம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல ஒரு விளையாட்டுத்தனமா வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அரசியல்னு கூட சொல்ல முடியாது. அரசியல்னா ஒரு நாகரிகம் இருக்கும், ஒரு பண்பாடு இருக்கும். அந்த பண்பாடெல்லாம் இப்போ இல்லாமல் இந்த தற்குறி ஒன்று, இந்த சீமானுங்கிற தற்குறி பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்காகவே இன்னைக்கு அரசியலில் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வர்றது பணம், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து சொல்றதோட வெளிப்படையாக சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் அவங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி ஆட்களை தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி எங்கேயான ஒரு நிலையான ஒரு அரசாங்கம் செயல்படுதுன்னா அந்த அரசாங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுக்கணுங்கிறதுக்காகவே இது சீமான் மாதிரி அரசு அரசியல்வாதி கூட சொல்ல முடியாது. அவரை அரசியல்வாதின்னு நான் சொல்ல விரும்பலை. அவர் இவரை மாதிரி ஆட்களை பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணி பணத்தை கொடுத்து ஏதாவது ஒரு அரசாங்கத்துக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு சொல்லி எந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் உருவாக்கினா பெருசாக வரும், பூதாகரமாக வரும் அப்படிங்கிறதுக்காகவே தந்தை பெரியாரை வந்து கையில் எடுத்துட்டு சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அளவுகோலே இல்லாமல் ஒரு அளவுகோலே இல்லாமல் பேசுகிறார். அவெல்லாம் வந்து ஒரு முறையாக பிறந்தாரான்னு கூட தெரியல. எங்க அவ்வளோ கேவலமாக இருக்குது. இது யாருமே பார்த்தீங்கன்னா பெரியாரை விமர்சனம் பண்ணுவங்களாம் யாருமே இது மாதிரி விமர்சனம் பண்ணதில்லை. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, பெரியார் தொண்டர்கள்லாம் வெங்காயம் உருட்டுறதுக்கு தான் லாக்கி, நான் பிரபாகரனுடைய தொன் தொண்டன், நான் வந்து வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்னார். இதுலேயே உன்னை வந்து பார்த்தோன்னா நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டில் இதுலேயே உன்னை கைது பண்ணலாம். இது பேசுறதுக்கு உன்னை விட்டு வச்சுக்குது பாரு இந்த அரசாங்கம், அதுதான் பெரிய தவறு. இப்போ இப்போ இவன் உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க பார், அதுதான் தவறு. நீ என்ன நினைச்சிங்கிறன்னு கேட்டீங்கன்னா எதை வேணாலும் பேசிட்டு நீ வெளியே வந்துடலாம்னு நினைக்கிற. சீமான் உன்னை எழுதி வச்சுக்க, இந்த அரசாங்கம் ஆட்சிக்காக நாங்கள் இன்னைக்கு ஒரு பதவிக்காக இந்த ஆட்சியில் இல்லை. ஏன் இன்னைக்கு ஆட்சியில் நாங்கள் இருக்கிறோன்னா இந்த சமுதாயத்தை தெளிவுபடுத்தணும், இந்த சமுதாயத்துக்கு கல்வியை கொடுக்கணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்குது. ஆனால் நீ என்ன பண்றன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியாரை விமர்சனம் பண்ணா அரசு வந்து கோவப்பட்டு சட்ட ஒழுங்கு கெட்டு போய் இந்த அரசு மேல பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. சீமான் பார்த்தீங்கன்னா மேடையில் மட்டும்தான் வீரவேஷம் பேசுவாரு, ஆவேசமா பேசுவாரு, ஓ தம்பிங்களா அப்படின்னுவாரு. ஆனா ஒன்றும் இல்லை, ஊசி பட்டாசு தான் அது. ம் இவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா ஆவேசமாக பேசுவார். என் வந்து வீட்டு முற்றுகையிட்டு நீங்கள் கோவை ராமகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா ஐயாவை பேசின உடனே நேராக வீட்டு முற்றுகைக்கு முற்றுகையிட போனாங்க. நீ ஆம்பளையா இருந்தால் அங்கே இருந்திருக்கணும் இல்லை, நீ தானே சொன்ன நேருக்கு நேர் வான்னு சொன்னல, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அங்கே போனார்ல, நீ இருக்க வேண்டியது தானே, அங்கேருந்து என்ன பண்ண, நேராக கடலூருக்கு ஓடல, இங்கே வர சொல்லிட்டு அங்கே ஓடின திருட்டு பையன் தானே நீ, நீ ஒரு தொடர்நடுங்கி தானே, பொட்டை தானே நீ, நீ என்னவோ பேசுகிற. அது மட்டும் இல்லை, மே பதினேழு இயக்கம் முற்றுகையிட வந்தாங்களே, நீ அங்கே இருந்தியா? உன் பொண்டாட்டி மட்டும் விட்டுட்டு ஓடிப்புட்டியே. ஏ பொண்டாட்டிக்காவது பாதுகாப்பாருடா, பொண்டாட்டிக்காவது பாதுகாப்பா இரு. அது இல்லை, இன்னொரு விஷயம் பழைய செய்தி சொல்லணும்னா இது மாதிரி தான் என்ன பண்ணுவான், அந்த கட்சிக்காரனை வந்து உசு பேத்தி விட்டுருவான். நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, வெடிகுண்டை வீசுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்ட்டான். கையில் நாட்டு வெடிகுண்டு எடுத்துன்னு போயிட்டானுங்க. இந்த ஆள் பேச்சு கேட்டுன்னு எடுத்துன்னு போயிட்டானுங்க. எடுத்துன்னு போயிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் கையில் மாட்டின உடனே அவன் மகனை அந்த பிள்ளைங்களை அநியாயம் விட்டானுங்க, நடுத்தரில் விட்டாங்க. அவனுக்கு எனக்கு அந்த பாம்பு எடுத்துன்னு வந்தவங்க கட்சிக்கு எனக்கு தொடர்பு இல்லைன்ட்டான். நான் என்ன கேட்குறேன், இதுலேருந்து இளைஞர்கள் தெரிஞ்சுங்க, இவனை நம்பியெல்லாம் அரசியலுக்கு போனீங்கன்னா நடுத்தரில் நிறுத்துவான். ஆமாம், இனி உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க, உங்கள் கல்வியை இழந்துடாதீங்க, உங்கள் தாய் தந்தையரை இழந்துடாதீங்க, குடும்பத்தை இழந்துடாதீங்க. இவெல்லாம் ஒரு ஒரு ஆளே கிடையாது, இவனுக்கு ஒரு செல்வாக்கே இல்லை. இவனுக்கு என்னன்னா ஒரு ஒரு பத்து பேரை பின்னாடி வச்சுக்கின்னு வெளிநாட்டிலேருந்து பணத்தை வசூல் பண்ணணும், இங்கே யாருன்னா ஏமாற்றிக்கணும், இவங்கிட்ட கட்டிங் போடணும், அட்டை போடணும், இதுதான் இவன் நோக்கம். தயவு செஞ்சு இவனை நம்பி இனிமேல் இளைஞர்கள் செல்ல வேண்டாம். இவனுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது இவ வா அன்றாடம் ஏதாவது ஒன்று பணத்தை புரட்டின்னு உருட்டின்னு வாழ்க்கையை ஓட்டிக்கணுன்றது தான் இவன் எண்ணம். இவனை நம்பி ஏமாற வேண்டாம். ஒன்று எழுதி வச்சுக்க கண்ணா, உன்னை மாதிரி எத்தனையோ பேர் பார்த்துட்டேன் இந்த கட்சி தெரியுமா? ஐயா ராஜாஜி கிட்டே அரசியல் நடத்தின கட்சி இந்த கட்சி. என்ன நீ வந்து எங்களுக்கு சாதாரணம், நீ வந்து எங்களுக்கு சாதாரணம். நீங்க சவுக்கு சங்கர் கதி என்ன ஆயிக்குது பத்தியா? அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. இப்படி பேசிட்டு ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலைமை எங்க இருக்குது பாரு. அதனால ஒழுங்கா இருந்துக்கோ, நீ இப்படியே விட்டுருவோன்னு நினச்சிக்காத. உன் தேர்தல் முடிட்டோம், அந்த ஈரோடு தேர்தல் முடிட்டோம், எத்தனை பெண்கள் உன் வீடு தேடிட்டு வராங்க பார், கையில விளக்கு மரத்தையோடு வராங்க பார். நீ என்ன நினச்சிக்கின, நீ பேசிட்டே இருந்தா உன்னை விட்டுருவாங்கன்னு நினச்சிக்கினியா? அரூர்ல என்ன நடந்தது ஞாபகம் இருக்குல்ல? அரூர் பொதுக்கூட்டத்துல மக்களை ஏறி மேடையில நின்னா இல்ல, உன்னை பேசக்கூடிய பேச்சாளர்களை வந்து அடிக்க வந்தாங்க, ஞாபகங்குதா? சும்மா நினைச்சுக்காதப்பா தமிழ்நாட்டு அரசியலை. மேம்போக்கா நீ வந்து நீ என்னமோ வந்து வந்தா இந்த அரசாங்கம் நம்மளை என்ன பண்ண போகுது என்ன பண்ண போகுதுன்னு நீ நினைச்சுங்கிற.
எழுதி வச்சுக்கோ, தந்தை பெரியார் மேல. அதுதான்டா எங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் எப்பேற்பட்ட முதலமைச்சர் நினைச்சுக்க, எப்பேற்பட்ட முதலமைச்சர் நினைச்சுக்க. நீ பேச பேசத்தான் நீ கீழ்த்தரமா ஆகுறன்றது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எவ்வளோ மட்டமானவன், எவ்வளோ வியாபாரி, அரசியல்ல நீ எப்படியெல்லாம் கீழ்த்தரமா நடக்கிறதுன்றத நீ பேச பேச இன்னைக்கு மக்கள் தெரிஞ்சுக்கினாங்க. நீ உன்னுடைய செயல்பாடு, உன்னுடைய நடவடிக்கை, நீ ஒரு நடவடிக்கையா நீ நீ நட சொல்றதுக்கே வெக்கமாகுது. ஏதோ ஒரு ச பேண்ட்டு சட்டை மாட்டிக்கின்னு பத்து பேரை பின்னாடி வச்சுக்கின்னு இப்படியெல்லாம் நீ வந்து இறங்கி பண்ணிட்டீன்னா சீமான் உனக்கு எச்சரிக்கையா சொல்றோம், ஒழுங்கா இருந்துக்க, ஒழுங்கா இருந்துக்க. தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து அதிமுகவில் வந்து சுப்பிரமணிய சாமிக்கு வந்து கோர்ட்டுக்கு வரும்போது பெண்களை வச்சு அவமானப்படுத்தினாங்களே அதிமுகவில், அது மாதிரி எல்லாம் நடத்துவோம்னு நினச்சிக்காத. என்ன அதே மாதிரி கவர்னர் வர நேரத்தில் ஏர்போர்ட்டில் வந்து பிரச்சனை பண்ணாங்க பாரு, அது மாதிரி பண்ணுவோம்னு நினச்சிக்காத. நீ வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆளே கிடையாது, நீ எனக்கு ஒரு ஆளே கிடையாது. எங்கள் திமுகவுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சுக்கோ சீமான், உனக்கு எச்சரிக்கையாக விடுறோம். ஏதோ காளிமுத்து பொண்ணை கட்டிங்கிறமே அந்த அந்த உணர்வுக்காக தான் கொஞ்சமாவது உனக்கு மரியாதை கொடுத்துங்கிறோம். அந்த மரியாதையை காப்பாத்திக்க. நீ வந்து நீ என்ன நீ என்ன நினச்சிக்கிற வெடிகுண்டு வீசி அவ்வளோ தைரியங்குதாடா உனக்கு? உங்ககிட்ட இருந்து வந்தவங்க தாண்டா வெளியே வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட இருந்த தொண்டர்கள் தான் வந்து சொன்னாங்க, எங்கள் சொத்தை இழந்துட்டோம், இந்த ஆளுகிட்ட நாம நினச்சி எங்கள் அரசியல் வாழ்க்கையை இழந்துட்டோம், எங்கள் வேலையெல்லாம் இழந்துட்டோம், இவன் பின்னாடி நின்னுது எங்களுக்கு தான் வந்து வாழ்க்கையே போச்சுன்றாங்க. நீ ஒரு தலைவனா? நீ நீ ஒரு தலைவனா? நீ இளைஞர்களுக்கு வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பியா அழிப்பியா? இன்னைக்கு நீ இன்னும் இருக்குது ராஜா, இன்னும் இருக்குது. நீ வெளிநாட்டில் எங்கெங்கெந்தெல்லாம் பணம் வசூல் பண்ணதெல்லாம் மாட்டின்னு இருக்குது, மாட்டின்னு இருக்குது. எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லணும், எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு வரணும். நீதிபதிகளே இன்னைக்கு உன்னை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நீதிமன்றத்திலே உன்னை காரி உமிழுறாங்க. தந்தை பெரியாரை பற்றி பேசக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லி இருக்குது. அதனால உஷாரா இருந்துக்க, இதுதான் உனக்கு கடைசி கட்டம். இதை மீறி போனீன்னா நாங்களும் ரோட்டுக்கு இறங்கி உன்னை சந்திக்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கும் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படியெல்லாம் இளைஞர்களுக்கு உறுதியாக இருக்கிறார். நம்முடைய துணை முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி இருபத்தைந்தாம் தேதி கபடி வீரர்களுக்கு பஞ்சாப்ல பிரச்சனையான உடனே அடுத்த நிமிஷம் அந்த பிள்ளைகளை பாதுகாத்து உடனடியாக அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அவங்கள டெல்லியில் போய் டெல்லி ஹவுஸில் தங்க வச்சு அங்கேருந்து இங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து போய் சந்திக்கிறார். இவரே போய் சந்தித்து அந்த பிள்ளைகளை தைரியம் கொடுக்கிறார். அது அழகு, அது தலைவனுக்குரிய அரு அழகு, தலைமை பண்பாட்டுக்குரிய நெறி. ஆனால் இவங்கிட்டலாம் போனா அடுத்த நிமிஷம் காட்டி கொடுத்துருவான். ஆமாம், துட்டுக்காக என்ன வேணாலும் காட்டி கொடுத்துருவான். அங்கேருந்தே சொல்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் பேச்சாளர் ஒரு அம்மா இருந்தாங்க, காளி அம்மான்னு. அந்த அம்மாவே சொல்லுது, ஒரு மரியாதை இல்லைங்க, ஒரு மரியாதை இல்லைங்க, நான் உழைச்ச உழைப்புக்கு மரியாதை இல்லைங்கிறாங்க. மரியாதை இல்லாதவங்ககிட்டலாம் பின்னாடி நிற்க வேண்டாம். என்றைக்கும் திமுக உங்கள் பின்னால் நிற்கும். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆள் மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.